ரொம்ப நாளாக நான் பண்ணணும்னு ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த நான் பண்ணிட்டேன். நிறைய பேர் என்கிட்ட சொன்னது அந்த மருவை ரிமூவ் பண்ணுங்கள், அழகாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னீங்க. அது அழகுக்காக இல்லை, பட் அது எனக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே ஃபேஸில் இருந்துச்சு. அதை எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் அதை பண்ணிட்டேன்.
இந்த
மரு வந்து நம்ம ஆயின்மெண்ட் போட்டாலாம் கொட்டுற மாதிரி இல்லை. ஆக்சுவலி எனக்கு இருக்கிறது ஃபஸ்ட்டு மருவே கிடையாதாமா, அது ஒரு மச்சமாமா, சதையோடு சேர்ந்து வளர்ந்ததாமா. அது என்ன எதனால் வளருதுன்னு எனக்கு தெரியல. பட் வந்து அதை வந்து வாட்டெல்லாம் ரிமூவ் பண்ணுவோம்ல லேசர் வச்சு, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாதாமா. ஏன்னா இதில் பிளட் வருமாமா.
ப்ரொசீஜர்
கேட்க ரொம்ப பயமாக இருந்தாலும் வெறும் 5 நிமிஷத்தில் எனக்கு ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டாங்க. அப்புறம் சின்னதாக ஸ்டிச்சஸ் மட்டும் போட வேண்டியிருக்கும், இல்லாட்டி அது வந்து ஒரு மாதிரி பொழந்துட்டு நிற்கும், நல்லா இருக்காதுன்னு சொன்னாங்க. சரி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டேன். சின்ன கோடு தான் இருக்கும், பயப்படாதீங்க, ஃபேஸுக்கு முன்னாடி இருந்தால் எந்த ஒரு விஷயமுமே தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க டாக்டருமே. சரின்னு நானும் ஆசைப்பட்டதை பண்ணிட்டு வந்துட்டேன். அப்புறம் எனக்கு புருவத்துக்கிட்ட ஒன்று இருந்துச்சு, அதுக்கு ஒன்றும் தேவையில்லை, லைட்டாக வந்து அதை லேசர்லேயே எடுத்துட்டாங்க. பட் இந்த கீழே சின்கிட்டே இருந்தது மட்டும்தான் கொஞ்சம் ஆழமாக இருந்துச்சாமா. அதில் முடியல இருந்ததுனால ரொம்ப வேர் விட்டு கிளம்பிடுச்சாமா. அப்புறம் அதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்து வீட்டை பார்க்க கிளம்பிட்டேன். 10 டேஸ் கழித்து வர சொல்லியிருக்காங்க. வாட்டு மச்சம் இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்காமா, அது எனக்கு தெரியலை. எனக்கு நான் சும்மா ஆயின்மெண்ட் போட்டால் கொட்டிடும் கொட்டிடும், முடியை கட்டினா கொட்டிடும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸாகவே ஆகிடுச்சி. இருந்தாலும் ஆசைப்பட்டதை பண்ணிட்டேன்.